ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்கள், இந்த அற்புதமான தருணத்தில் தொடர்ந்து குரு பெயர்ச்சி பலன்களை அடுத்து ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே, அந்த வகையில் ஜூன் மாதம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கின்றது? சிம்ம ராசி என்பது ராஜாக்களும் அரசாங்கத்தை குறிக்கக்கூடிய, அரசாங்க பதவியில் வகிக்கக்கூடிய அற்புதமான ஒரு ராசி நண்பர்களே. அப்படியாப்பட்ட ராஜ கிரகங்கள் எல்லாம் சிம்ம ராசிக்கு இந்த ஜூன் மாதத்தில் எப்படி இருக்கின்றது எப்படி என்று கேட்டால், என்னை கேட்டால் கொட்டி கொடுக்கக்கூடிய ராஜ கிரகங்கள்லாம் 10ல் இருக்கின்றது. மன்னவன் பொன்னவன் குரு 10ஆம் இடத்தில் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் சுக்கிரன், மற்ற புதன், சூரியன் போன்ற அற்புதமான கிரகங்கள் எல்லாம் 10ஆம் இடத்திலிருந்து மாதம் தொடங்குகிறது. அதோடு மட்டுமில்லாமல் மூணாம் தேதிக்கு அப்புறம் குரு அஸ்தங்க நிவர்த்தி ஆகின்றது. இப்படியாப்பட்ட அற்புதமான சூழ்நிலைகள்லாம் பார்க்கும்போது வெற்றி மேல் வெற்றியை குவித்து சொத்து பிரச்சனைகள் ஆரம்பித்து சகோதர சகோதரிகள் பிரச்சனைகள் ஆரம்பித்து எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்து மிக பெரும் வெற்றியை குவிக்கக்கூடிய, உங்களுடைய வெற்றிக்கு பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய இந்த பொது தேர்தல்களில் 2024 பொது தேர்தலில் நின்று கொண்ட சிம்மராசி நண்பர்கள் அனைவரும், சிம்மராசி உங்களுக்கு கோச்சாரம் 40% உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கின்றது. மற்றபடி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல யோக திசையும் நல்ல புத்திகளும் போய்கொண்டிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பார்லிமெண்ட்டை நோக்கி போவது உண்மை, உண்மை, உண்மை. ஆகவே மிக பெரும் யோக மாதமாக ஜூன் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. குரு ஒருவனை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் பெரும்பாலும் அப்படியே அள்ளி கொடுத்து உங்களை அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படியே அழகா தூக்கி கொண்டு உயரத்தில் சிம்மாசனத்தில் உட்கார வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக அந்த ஜூன் மாதம் அமைந்திருக்கின்ற நண்பர்களே. ஆகவே இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை எதிர்பார்த்து கொண்டிருக்க அத்தனை சிம்மராசி நண்பர்களும் அவர்கள் சார்ந்த கட்சிகள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவரான நீங்கள் விரும்பிய வேட்பாளர்கள், நீங்கள் சிம்மராசி வேட்பாளராக இருந்தால் நீங்களே வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் இருக்கின்றது. மத்திய அரசாங்கத்தில் அமையப்போகும் அரசாங்கத்தில் முக்கிய அங்கம் வகிக்கக்கூடிய, முக்கிய முடிவெடுக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையும் சிம்மராசிக்காரர்களுக்கு வந்திருக்கின்றது நண்பர்களே. ஆகவே உங்களை பொறுத்தவரையிலும் அந்த கடன் பிரச்சனைகள், இந்த சொத்து பிரச்சனைகள், மற்றபடி கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இந்த மாதிரி போயிட்டு இருக்க அத்தனை பேருக்கும் சாதகமான தீர்ப்புகள் வந்து, மற்றபடி இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்க அத்தனை நண்பர்களுமே பொதுவாகவே வந்து இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக சிம்மராசிக்கு இருக்கின்றது. ஒரே வார்த்தையில் என்றால் சொர்க்கத்தில் வாழும் அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையிலே இந்த 12 மாதங்களில் பொன் எழுத்துக்களில் பொறுக்க வேண்டிய ஒரு அற்புத மாதம் என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த 12 மாதத்தில் இது மாதிரி ஒரு மாதம் இனிமேல் சிம்மராசிக்கு வருமா என்றால் இல்லை. ஏனென்றால் ராஜகிரகங்களும் மாத கிரகங்களும் உங்களுக்கு ராசியாதிபதி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் சாதகமான இடத்தில் இருக்கின்றது என்பது கோச்சாரம் அற்புதமாக இருக்கின்றது. 9 கிரகங்களும் உச்சத்தில் இருந்தால் எப்படி இருக்குமோ அது போன்று உங்களுக்கு சாதகமான இடத்தில் பெரும்பாலான கிரகங்கள் இருக்கின்றது நண்பர்களே. ஆகவே சிம்மராசி நண்பர்கள் எடுத்து வைக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றியடையும். இந்த மாதிரி அவர்கள் தொடர்ந்து இப்படி இருந்து இந்த மாதிரி இவ்வளவு கிரகங்கள் கோச்சாரங்கள் சாதகமாக இருந்தும் எனக்கு தோல்வி வருது, எனக்கு பிரச்சனை வருது, எனக்கு சொத்து பிரச்சனை வருது, எனக்கு கிரெடிட் கார்டு பிரச்சனை வருது, பேங்க் பிரச்சனை வருது, வேலை பிரச்சனை வருதுன்னா உங்களை சுய ஜாதகத்தை ஆராயுங்கள். நான் தொடர்ந்து ஜோதிலிங்கத்தை பரிகாரத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் நீங்கள் வந்து செல்ல வேண்டிய இடம் பாலி வைத்தியநாத் என்று சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவில் வந்து இங்கே ஹைதராபாத்லேருந்து 200 கிலோமீட்டர் ஈஸியாக போனீங்கன்னா பாலி வைத்தியநாத் என்று அற்புதமான சிவசூத்திரத்தில் சிவ தன்வந்திரி வணங்கி அந்த லிங்கத்தை தொட்டு வழிபட்டாலே ஜென்மத்திற்கும் உங்களுக்கு வந்து வைத்தியநாதர் என்று சொல்லக்கூடிய வைத்தியம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எந்த விதமான உடல் உபாதைகள் இருந்தாலும் சரி, எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய கர்ம கலன்களை அவுக்கக்கூடிய அற்புதமான இடம் பாலி வைத்தியநாதர் நண்பர்களே. ஆகவே இந்த பாலி வைத்தியநாத் ஒரு வாட்டினாச்சும், பாலி வைத்தியநாத் என்பது இங்கே மகாராஷ்டிராவோட இடத்துல எல்லையில கடைசியாக வந்து நீங்கள் ஹைதராபாத்லேருந்து ஈஸியாக போகலாம். ஹைதராபாத்லேருந்து 250 கிலோமீட்டர் வரும். ஆகவே நாங்கள் தொடர்ந்து இந்த ஜோதிர்லிங்க யாத்திரை பயணித்துக் கொண்டிருக்கிறது. சிம்மராசிக்காரர்கள் பாலி வைத்தியநாத்துக்கு நான் பரிகாரங்கள் நிறைய சொல்லியிருக்கோம். சென்று வந்தவர்கள் எல்லோரும் குழந்தை பெறும், செல்வ வளம், அருள் வளம், பொருள் வளம், அரசாங்க பதவி, உயர்ந்த உயர்ந்த பல பல உயரங்களுக்கெல்லாம் சென்றிருக்கிறார். வெளிநாட்டு யோகங்கள் இப்படி அப்படியாப்பட்ட அற்புதங்கள்லாம் சாதாரண நாட்களில் அடைந்திருக்கிறார்கள். இப்பொழுது உங்களுக்கு எல்லா கிரகங்களும் உங்களுக்கு கொட்டி கொடுத்து அள்ளி வைக்கக்கூடிய, தொட்டதெல்லாம் தங்கமாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான இடத்தில் அனைத்து கிரகங்களும் குரு ஒருவன் 10ல் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் மேக்சிமைஸ் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது நண்பர்களே. இந்த சாதகத்தை பயன்படுத்தி சாதகமாக வாழ்ந்து வெற்றி மேல் வெற்றி பெற்று வெற்றி குயில்களை குவிக்க சிம்மராசி நண்பர்கள் அனைவரையும் வாழ்த்துகின்ற நண்பர்களே. வாழ்க்கையில் ஒரு தடவையேனும் சென்று வாருங்கள் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அது இந்த மாதமாக இருக்கட்டும், இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியே போய் சென்று வாருங்கள், உங்களுக்கு விருப்பமான ரிசல்ட்டை காணலாம். பாலி வைத்தியநாத் ஜோதிர்லிங்கத்தில் அற்புதமான ஜோதிர்லிங்கம் பாலி வைத்தியநாத் என்பது மகாராஷ்டிராவிலிருந்து ஹைதராபாத்லேருந்து 200 கிலோமீட்டர் கூகுளில் போட்டிங்கன்னா உடனே வரும். இதை பற்றிய மேலும் விவரங்கள் வேணால் நம்ம AMIRTHAHARA தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான வழிகாட்டி நம்மளுடைய அட்மின்ஸ் கரெக்டாக வழிகாட்டுவாங்க நண்பர்களே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள், வாழிய நலம், மகிழ்ச்சி. இது போன்ற அற்புதமான வீடியோக்களை காண நம்ம AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.